இதுல சீமான் வந்து மூணு சதவீத வாக்குகள் வாங்குறார்.
குறையுது அவரோட வாக்கு சதவீதம்.
குறையுது குறையுது.
ஆ
புது பிளேயரா வரக்கூடிய விஜய் வந்து நாலுல இருந்து ஐந்து சதவீத வாக்குகள் வாங்குறார்.
ஆளாளுக்கு எவ்வளோ பெரிய சதவீதத்தை அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பத்து சதவீதம், இருபது சதவீதம், எட்டு சதவீதம் இருந்தது பன்னிரெண்டாக உயர்ந்தது, பன்னிரெண்டாக இருந்தது இருபதாக உயர்ந்தது, இன்னும் கொஞ்ச நாள்ல இருபத்தி ஐந்து முப்பதாக உயர்ந்தது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க.
நான் கேட்க நான் நான் கேட்கிறேன்,
நீங்க என்ன வெறும் நாலு சதவீதம்.
பாண்டேவா நான் கூட அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடுவேன். தாவேக்காக்கு இவ்வளோ பர்சன்டா அதை நான் இக்னோர் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனா இப்போ இந்த சர்வேல அதை என்னால தவிர்க்க முடியல. சிபிஐ விஜயை தான் டார்கெட் பண்ணி போயிட்டு
ஓ, விஜய் தரப்பில் தவறு இருக்குமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல சிபிஐ ரொம்ப மும்முரமாக இருக்கிறது.
ரொம்ப மும்முரமா. அப்ப அவங்க மும்முரமா இருக்கிறாங்கன்னா மாடு வாழை தூக்குது, மாடு வாழை தூக்குதுன்னா சாணி போட தான் வாழை தூக்கும். முதல் கட்டமா நமக்கு ஒரு ஆய்வு கிடைச்சிருக்கு, அதை நம்ம பிரேக் பண்ணுவோம். மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே எடுத்து இப்படி எடுத்தீங்கன்னா திமுகவுடைய ஸ்ட்ரென்த் வந்து நாற்பத்தி மூணு சதவீத வாக்கு. Solid in solid in contact in context
இதே கூட்டணி தொடர்ந்தால் நாற்பத்தி மூன்று சதவீதம்.
நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து இருக்கு.
ம்.
பதினோரு சதவீத வாக்குகள் இருந்தது, இப்ப அது பத்து சதவீத வாக்குகள் ஆகுது. திமுக நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் இருக்கும்போது அதிமுக கூட்டணி வந்து பிஎம்கே, டிஎம்டிகே, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தாலே முப்பத்தொன்பது சதவீத வாக்குகள் தான்.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
Rangaraj pandey அவருடைய அந்த யூடியூப் சேனலான சாணக்கியாவில் எலெக்ஷன் தொடர்பாக ஒரு கருத்து கணிப்பு இரண்டு பார்ட்டாக போட்டிருக்கிறாரு. அது இந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவா அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகள்ல மக்கள் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி எப்படி பார்க்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசு எப்படி பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவர்களுக்குடையில எப்படிப்பட்ட கூட்டணி அமைய வேண்டும், அமைந்தால் எப்படி இருக்கும், ஒன்றியத்துல வெளியுறவு செயல்பாடு எப்படி இருக்கு, ஜிஎஸ்டியை இப்போ குறைச்சிருக்காங்க, அதுல மக்களுடைய கருத்து என்ன, இன்கம் டேக்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க, இன்கம் டேக்ஸ் ஸ்லாபை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதுல மக்களுடைய கருத்து என்ன, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை கேட்டு கருத்து கணிப்பாக வெளியிட்டிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொன்றா கூட பேசலாம். அதுல அதுல குறிப்பா முதல்ல நம்ம ஆரம்பிக்க வேண்டியது அதிமுக கூட்டணி, அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த பிளவு, அதிமுகவில் அந்த பிளவு வந்து இன்னைக்கு சரி செய்யப்படணுமா, எல்லாரும் ஒருங்கிணைய வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டு மக்களினுடைய பதிலை அவர் பெற்றிருக்கிறாரு. அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோணக்கூடிய விஷயம் என்ன, யாருடைய கருத்தாக அது பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இருக்கு? ரெண்டாவது முக்கியமான கேள்வி அதுலேயே வந்து அதிமுக பாஜக தவெக கூட்டணி அமைய வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த கருத்து கணிப்பு வந்து முப்பத்தி ரெண்டு தொகுதியில கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர்கிட்ட எடு எடுத்தப்பட்ட எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. அதுல அப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெக வரணுமா வேணாமான்னு மக்கள்கிட்ட கேட்ட கேள்வி, பெருவாரியான மக்கள் அதுல வந்து ஆமா அப்படி ஒரு கூட்டணி அமைய வேண்டும் அப்படின்னு சொன்னதா கருத்து கணிப்பு தெரி தெரிவித்திருக்கிறது. ஸோ இந்த இரண்டை மட்டும் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயம் என்ன?
இது முழுக்க முழுக்க அதாவது என்ன சொல்லுவாங்க, நீ வந்து கால்லேருந்து பிறந்தவன், நான் தலையிலேருந்து பிறந்தவன், மற்றவன்லாம் வந்து தோல்லேருந்து பிறந்தவன், தொடையிலேருந்து பிறந்தவன் அப்படின்றத ஒரு டிக்டேட் பண்ணக்கூடிய ஒரு டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா? அவர் ராஜபாளையத்துக்காரர், அவர் பக்கத்தில் ஸ்ரீரங்கம் தான் கோயில். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார்கள் என்ன விளம்புவாங்களோ ரைட்டுங்களா, அந்த மாதிரி சாதிய கோட்பாடு கோட்பாடுகளை வந்து கேரளாவில் கூட நான் மன்னர் வந்து நான் கடவுளின் பிரதிநிதின்னு சொல்லிப்பாரு. கடவுளின் பிரதிநிதியா அடுத்ததா ஆட்சி செய்கிறவர் நம்பூதிரியா தான் இருப்பார். அந்த மாதிரி பாண்டே வந்து தமிழகத்தின் நம்பூதிரியா உட்கார்ந்துக்கிட்டு அவர் சொல்றார். அவர் சொல்றது பத்தி ஆய்வுலாம் நம்ம அடுத்த கட்டமா வரும். முதல் கட்டமா நமக்கு ஒரு ஆய்வு கிடைச்சிருக்கு, அதை நம்ம பிரேக் பண்ணுவோம். தமிழகத்துல இப்போ present strength of votes likely அப்படின்னு மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே எடுத்து, அந்த சர்வேவோட விஷயங்கள்ல இருந்து நம்ம போவோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து இன்னும் முப்பத்தி நாலு சதவீத வாக்குகள் இருக்கிறது இருக்குது திமுக கூட்டணியில ஒரு சதவீத வாக்கு இருக்கு.
இருக்குது. ம்.
மக்கள் நீதி மையம் அதுக்கு ரெண்டு சதவீத வாக்கு இருக்கு. காங்கிரஸ் அதுக்கு மூணு சதவீத வாக்கு இருக்கு. சிபிஐ சிபிஎம் ரெண்டுத்தையும் சேர்த்தா ரெண்டு சதவீத வாக்குகள் இருக்கு. விசிகா அதுக்கு ஒரு சதவீத வாக்குகள் இருக்கு.
இது போன்ற சூடான அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க உள்ளூர்ல நடக்கக்கூடிய சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்காக வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்போட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்படி எடுத்தீங்கன்னா திமுகவுடைய ஸ்ட்ரென்த் வந்து நாற்பத்தி மூணு சதவீத வாக்கு. Solid in solid in contact in context
இதே கூட்டணி தொடர்ந்தால் நாற்பத்தி மூன்று சதவீதம்
நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து இருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு போன தேர்தலை விட ஒரு ஒரு சதவீத வாக்கு இன்க்ரீஸ் ஆகி இருபத்தோரு சதவீத வாக்குகள் இருக்கு போன பார்லிமெண்ட் தேர்தலை விட. பிஜேபிக்கு கிட்டத்தட்ட ஒரு பிஜேபி கூட்டணின்னு ஒன்று வச்சிருந்தாங்கல்ல, அந்த கூட்டணி வந்து இப்ப செதறுண்டு போயிடுச்சு.
ஆமா, போன தடவை
அப்போ பிஜேபிக்கு பதினோரு சதவீத வாக்குகள் இருந்தது, இப்ப அது பத்து சதவீத வாக்குகள் ஆகுது, குறைந்திருக்கு.
குறைந்திருக்கிறது.
ஒரு சதவீதம் தான்.
ம் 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 ம்
இங்க ஒரு சதவீதம் ஏறி இருக்கு, அங்க ஒரு சதவீதம் குறைந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு இருக்கிற four to five percent, four point five percent அப்படி இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய இந்த பிளவுகள் இந்த சூழ்நிலையில அதுக்கு த்ரீ பர்சன்ட் ஓட்டு இருக்கு. தேமுதிக அதுக்கு ஒரு சதவீத ஓட்டுகள் இருக்கு. இந்த இவங்க சொல்றார் இல்லையா, பாண்டே வந்து அவர் சர்வேல சொல்றார், அதை நம்ம பின்னாடி எலாபரேட் பண்ணோம். அந்த அரசுக்கு எதிரான ஓட்டுகள் ஒரு மூணு சதவீதம் இருக்கு.
ம் ம் ஆன்டி இன்கம்பன்சி
ஆன்டி ஆன்டி இன்கம்பன்சி வந்து ஒரு மூணு சதவீதம்.
ஆனா அவரு சொல்ற நம்பர் மிக பெருசா இருக்கு.
அது நான் வரேன், அதுக்கு நான் வரேன்.
ம் ம் ம்
இது வந்து ஐபியோடைய அசஸ்மெண்ட்டு.
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து திமுக நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் இருக்கும்போது அதிமுக கூட்டணி வந்து பிஎம்கே, டிஎம்டிகே, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தாலே முப்பத்தொம்போது சதவீத வாக்குகள் தான். இதுல சீமான் வந்து மூணு சதவீத வாக்குகள் வாங்குது, குறையுது குறையுது.
குறையுது அவரோட வாக்கு சதவீதம். ஆ
புது பிளேயரா வரக்கூடிய விஜய் வந்து நாலுல இருந்து ஐந்து சதவீத வாக்குகள் வாங்குது.
ஆளாளுக்கு எவ்வளோ பெரிய சதவீதத்தை அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பத்து சதவீதம், இருபது சதவீதம், எட்டு சதவீதம் இருந்தது பன்னிரெண்டாக உயர்ந்தது, பன்னிரெண்டாக இருந்தது இருபதாக உயர்ந்தது, இன்னும் கொஞ்ச நாள்ல இருபத்தி ஐந்து முப்பதாக உயர்ந்தது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க.
நான் கேட்க நான் நான் கேட்கிறேன்
நீங்க என்ன வெறும் நாலு சதவீதம்ன்றீங்க.
நான் கேட்கிறேன் இதுவே தப்பு. நாலு சதவீதம்ன்றதே தப்பு, ரைட்டா? இதுவே அன்டெஸ்டட், அன்ப்ரூவன். இது வரைக்கும் ஒரு கார்பரேஷன் எலெக்ஷன்ல விஜய் ஓட்டு வாங்கியிருக்காரு. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு லட்சம் பதவி இருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு வாங்கியிருக்காரா விஜய்?
இந்த அவர் பேரை சொல்லாம, அவர் கட்சியை சொல்லாம, அவருடைய மன்றத்தை சேர்ந்தவங்களாம் சிலர் நின்னாங்க, வாங்கினாங்க.
அது வந்து ஒரு நூத்தி இருபத்தி ஒன்பது நூத்தி முப்பத்தாறு பதவிகள் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
அதாவது ஒரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்துல ஒரு வார்டு, அப்படி ஒரு நூத்தி முப்பத்தாறு வார்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம பஞ்சாயத்துகள்ல விஜய் வாங்கினது வந்து நூத்தி முப்பத்தாறோ நூத்தி நாற்பது இல்லை இரநூறு ஏதோ ஒன்று சம்திங், அவ்வளோதான் வாங்கி.
சரி. ம் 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 விஜய் பேரெல்லாம் சொல்லாம, விஜயோட கட்சியை பேரெல்லாம் சொல்லாம அவங்க வாங்கினது.
விஜய் மக்கள் இயக்கத்தோட ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்கம் டேக்ஸ்க்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் நூத்தி எழுபது கோடி ரூபாய் ஏமாத்திட்டாருன்னு கேஸு, அந்த ஏமாத்திட்டாருன்னு கேஸு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அசஸ்மெண்ட் இயர்ல ஏமாத்திட்டதா கேஸு.
யார் விஜய் ஏத்தி ஏமாத்திட்டாரு? ம் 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 ம்
அதில் நூற்றி எழுபது கோடி ரூபாய் ஃபைன் போடுறாங்க. அதை எதிர்த்து விஜய் போறாரு. அப்போ அவர் சொல்றது என்னன்னா, என்னோட ஒவ்வொரு படத்துக்கும் ஆரத்தி எடுக்கிறதுக்கு, பூஜை பண்றதுக்கு, பட்டாசு வெடிக்கிறதுக்கு, டெக்கரேஷன் பண்றதுக்கு வெளியாகும் போது வந்து நான் வந்து செலவு பண்ணுவேன்.
படம் வெளியாகும் பொழுது ம் ம்
என்னுடைய மன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தி நாலு மாவட்டம், பாண்டிச்சேரியை சேர்ந்த நாலு மாவட்டம்.
ம்
இதெல்லாம் நான் அப்போ சொல்லும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சொல்றேன்.
ம் அவர் அப்ப சொல்லும் பொழுது ஆ ம் ஓகே ஓகே
மு தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தி நாலு மாவட்டங்கள், பாண்டிச்சேரியை சேர்ந்த மூன்று நான்கு மாவட்டங்கள். இந்த மாவட்டங்கள்ல எல்லாத்துலேயும் வந்து நான் செலவு பண்றது வந்து எனக்கு கணக்கே இல்லை. அவங்களுக்கெல்லாம் தான் காசு கொடுத்து தான் அவங்க அடிப்பாங்க, பால் ஊற்றுவாங்க, கொண்டாட்டங்களில் ஈடுபடுவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விஜய் மக்கள் இயக்கத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு அவர் அஃபிடவிட்ல சொல்றேன்னா ஒரு லட்சம் பேர்.
தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டும் சேர்த்து.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து அஃபிடவிட்ல இருக்கு ஒரு லட்சம் பேர் தான்.
ம் ம் ம்
ஒரு லட்சம் பேருக்கு நான் வந்து செலவு பண்ணுவேன். இவங்க தான் வெறித்தனமான ரசிகர்கள் சொல்லுவாங்க இல்லையா, தேட்டர்ல வந்து ஐயோயோ ஐயோயோ ஐயோ தளபதி தளபதி அப்படின்னு கத்துவான்ல, அவன்லாம் ஒரு லட்சம் பேர் இருக்கான் தமிழ்நாடு முழுக்க. இவ்வளவுதான். ஸோ இதுதான் ஸ்ட்ரென்த்து. இது வந்து ஒரு சீமான் கட்சிக்கு இதை விட அதிகமாக இருக்குமே ரைட்டா? கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நடத்துகிற ஊர்வலங்கள்ல நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கல்ல,
சரி, அந்த ஒரு லட்சம்ன்றது வெறும் மன்றத்தினுடைய நிர்வாகிகளா இல்ல மன்றத்துல நிர்வாகிகள் அப்புறம் தொண்டர்கள் உறுப்பினர்கள் எல்லாரும் உட்பட?
எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் சேர்ந்தே ஒரு லட்சம் தான். இதான் விஜயோட ரியல் ஸ்ட்ரென்த். இவன் தான் வந்து தேட்டர்ல போயிட்டு இந்த ஒரு லட்சம் பேர் தான் வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்ப்பான், ரைட்டுங்களா? ஒரு லட்சம் பேர் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எவ்வளோ ஆகும் காசு? இதுதான் இவங்க வாங்கக்கூடிய சம்பளத்துல ஒரு மேஜர் போர்ஷன் அங்கேருந்து தான் போகும். இதுதான் அவர் இன்கம் டேக்ஸ்ல சொல்றாரு, ஒன் ஒன் லேக்னே சொல்றாரு. இப்போ இப்போ சொன்ன இப்போ விஜய் வந்து அங்க கரூர்ல பண்ணதை பத்தி ஆராய்ச்சி பண்ற சிபிஐ வந்து இப்போ வந்து அவங்க ஆபீஸ்க்கு வந்துருச்சு. ஆபீஸ்க்கு வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இதையும் சேர்த்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவரை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு ஒரு ஐடியால கொண்டு மூவ் பண்றாங்க இல்லையா? கரூர் விஷயத்த சிபிஐ சீரியஸா எடுத்து பனையூர் வரைக்கும் வந்துருச்சு. பனையூர்ல வந்து விஜயை வந்து திமுக அரசு விசாரிக்கவே இல்லை. சிபிஐ அப்படி இல்லை, விசாரிக்குது, தூக்கி போடும், விசாரிக்குது விஜய. அது இல்லாம அந்த ஏரியாலே ஒரு முன்னூத்தி அறுபது சாட்சி, அந்த ஏரியால நின்று போலீஸ்காரங்க ஒரு இருபது முப்பது நாற்பது பேர், ஐநூறு போலீஸ்காரங்களையும் சாட்சியாக்கி இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய மூமெண்ட் இருக்கு. அப்போ இந்த நூத்தி எழுபது கோடி ரூபாய் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நீ பண்ண ஆஹ், வருமான வரித்துறை வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டு.
வரி ஏய்ப்பு தொடர்பான குற்றச்சாட்டு. ம்
இது வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் கிடையாது. இப்படி நீ எத்தனை வருஷம் பண்ணியிருக்க அப்படி பார்த்தா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வரும். ஸோ இது இதுலயே வந்து இவரோட ஸ்ட்ரென்த் வந்து இவ்வளவுதான். டோட்டலா ஒரு லட்சம் பேர் தான் ஸ்ட்ரென்த், இவ்வளவுதான் விஜய். ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட்ன்றதே இதுவே அன்டெஸ்டட் அண்ட் அன்ப்ரூவன் தான். இப்போ ஆதவ் அர்ஜுனா சொல்றார் இல்லையா, நாங்க டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் அப்படின்றார் இல்லையா, அதெல்லாம் வந்து அன்ப்ரூவன் அண்ட் அன்டெஸ்டட் இந்த விஷயங்கள் எல்லாமே. பாண்டே வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்றார் விஜய்க்கு. அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஸ்விங் ஆச்சுன்னா, ஜெல்லாகி மேலே வந்து நின்றுச்சுன்னா சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்.
ஓ
திமுக கூட்டணி வந்து ஒன்லி தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்.
ம்
திமுக கூட்டணி only thirty six percent, sixty nine percent. N T K வந்து குறையுது. இவங்க பாண்டேயோட கால்குலேஷன்ல என்டிகே குறையுது, ஒன்லி ஃபைவ் பர்சன்ட். ஆனால் தவெக வந்து டுவெண்ட்டி பர்சன்ட். அது எப்படி நரேட் பண்றேன்னா, இது இந்த மாதிரி நிறைய வரும். பாண்டேவா நான் கூட அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடுவேன். தாவேக்காக்கு இவ்வளோ பர்சன்டா, அதை நான் இக்னோர் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனா இப்போ இந்த சர்வேல அதை என்னால தவிர்க்க முடியல.
ஏன்னா அவர் எடுத்த சர்வே என்ன?
N T K five percent, Thaveka twenty percent, D M K thirty six, A D M K plus B J P thirty nine percent.
Thirty nine percent. அப்ப அவருடைய கருத்தின் அடிப்படையில தாவேக்காவுடைய கூட்டணி இல்லாமலேயே அதிமுக பாஜக கூட்டணி அதிகமான வாக்குகளை பெறும் அப்படின்றத அவரோட கருத்தா இருக்கு.
இன்னொன்னுல வந்து யாருடன் கூட்டணி அமைக்கணும் அப்படின்றதுல விஜய் கூட்டணி விஷயத்துல அவர் யாரோட கூட்டணி அமைக்கணும் அப்படின்றது வரும்பொழுது அவர் சொல்றாரு, காங்கிரஸோட கூட்டணி அமைக்கணும்னு பதினெட்டு சதவீதம் பேரு, நாம் தமிழரோட கூட்டணி அமைக்கணும்னு இருபத்தி ஒரு சதவீதம் பேரு, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கணும்னு அறுபத்தி ஒரு சதவீதம் பேர். புரியுதுங்களா இன்டென்ஷன் என்னன்னு?
அதான் நான் கேட்கிறேன், அவரோட இன்டென்ஷன்.
இன்டென்ஷன்
இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும்ன்ற ஒரு தேவையில இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் இருக்கிறது.
இருக்கு.
அதை தான் பிரதிபலிக்கிறாரு பாண்டே.
இப்போ கவர்மெண்ட்டோட பெர்ஃபார்மன்ஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் ஆன்டி இன்கம்பன்சி இவ்வளோ வளருதுன்னு இவங்களே கணக்கு போடுறாங்க இல்லையா? லா அண்ட் ஆர்டர்ல வந்து பேட் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் ரைட்டா? ஆனா ஊழல் சிக்ஸ்டி பர்சன்ட். ஊழல் வந்து திமுக ஆட்சியில் அதிகரிச்சிருக்கு சிக்ஸ்டி பர்சன்ட். ஆனா கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுறதுல வந்து ஓகே அப்படின்ற லெவல்ல திமுக இருக்கிறது வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறாங்க. ஆனால் லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசம், ஊழல் வந்து அதை விட மோசம். அதே இதுல வந்து எங்க கான்ட்ரடிக்ஷன் எங்க வருதுன்னா, இடி வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை அரசியல் பழிவாங்கல் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட்,
வெறும் இருபத்தொன்பது பேர் தான் சொல்றாங்க இது அரசியல் பழிவாங்கல். நூத்துல இருபத்தொன்பது பேர் மட்டும் தான் சொல்றாங்க. ஆ
தெரியவில்லை முப்பது, முப்பது இருபத்தொம்போது அறுபது வந்துருச்சு, சரி நாற்பத்து.
ஓகே. ம்
உங்களுக்கு இதெல்லாம்
இடியோட நடவடிக்கை சரின்னு தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் பேர் சொல்றாங்க.
நாற்பது நாற்பத்தோரு சதவீதம் பேர் சொல்றாங்க.
ம்
விஜய் அரசியல் எப்படி? கருத்து இல்லை நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர். அதிமுக பாஜக கூட்டணி வந்து மோசம் இருபத்தி ஏழு, சூப்பர் முப்பத்தி ரெண்டு, பரவாயில்லை நாற்பத்தொன்னு, ஆ இந்த ஒப்பீனியனே இல்லை தேர்ட்டி டூ. இப்படி இவர் வந்து முழுக்க முழுக்க தன்னோட கருத்துக்களை தான் கொண்டு வர்றாரு. அலி அதுலேயும் பாருங்களேன், ஸ்டாலின் வந்து மோசம்னு சொல்றவங்க நாற்பத்தோரு சதவீதம் பேர், ஸ்டாலினுக்கு வந்து சூப்பர்னு இருபத்தி ரெண்டு, பரவாயில்லை முப்பத்தேழு, மோசம் நாற்பத்தொன்னு. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து மோசம் ஐம்பத்தி ரெண்டு.
துணை முதல்வரினுடைய செயல்பாடு.
இது மாதிரி வந்து முழுக்க முழுக்க ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்றது நம்ம முதல்ல சொன்னது.
இந்த கருத்து கணிப்பு ஏதோ ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்டது. பட் இதுல வந்து பாஜகவினுடைய எதிர்பார்ப்பு அடங்கியிருக்கு, அதான் ரொம்ப முக்கியம். அப்ப எதிர்பார்ப்புல பாஜக இரண்டு வகையில எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்கு. ஒண்ணு, அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த பிளவுபட்ட எல்லா நபர்களும் ஒன்னா சேர்ந்து அதிமுக ஒன்றாக வேண்டும். இரண்டாவது, விஜயோடு கூட்டணி அமைக்க வேண்டும். பாஜக அதிமுக விஜய் இந்த கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்றது இந்த கருத்து கணிப்புல இருந்து நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. அப்படி இது நடக்கல அப்படின்னா பாஜக எந்த அளவுக்கு போகும்? அதற்கு இந்த சிபிஐ ரைடு இருக்குல்ல, இப்ப சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்குல்ல, நீங்க தொடக்கத்துல சொன்னீங்க பாத்தீங்களா, சிபிஐ இன்னைக்கு நேரடியாக போய் விஜயை சந்திச்சு அவர்கிட்ட விசாரணை நடத்தக்கூடிய அந்த லெவலுக்கு வந்திருக்கு அப்படின்னா சிபிஐ எப்படியாக பயன்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படுவதற்காக? பாஜகவினுடைய எதிர்பார்ப்பு.
விஜய்க்கு வந்து கிரைசிஸ் வந்து ரெண்டு ஃபார்ம்ல இருக்கு. ஒன்று வந்து ஐடி, அவர் மட்டும் இல்லை, அவருக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர்கள் மேலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ரைட்டா?
ம்
ரெண்டாவது ஃபினான்ஸ் பண்ணக்கூடியது அந்த கட்சிக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் ஃபினான்ஸ் பண்றாரு. அவரோட எய்ம் வந்து லாட்ரியை கொண்டு வரணுன்றது தான் அவரோட எய்ம். அதுக்காக தான் அவர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் மேட்ரு. ஸோ ஒன்று வந்து இது இன்கம் டேக்ஸு, இவங்க ரிலேட்டிவ்ஸ் மேலே இருக்கக்கூடிய தாக்குதல். மூணாவது வந்து இந்த சிபிஐ கேஸ். சிபிஐ கேஸில் வந்து புஸ்ஸி ஆனந்த் இது வரைக்கும் அப்பியர் ஆகலை, நிர்மல் இது வரைக்கும் அப்பியர் ஆகலை. இப்போ இவங்க எல்லாருமே அப்பியர் ஆகணும் சிபிஐயில். சிபிஐ வந்து முதல்ல ஒரு ஆறு பேர் டீமோட தான் விசாரணை ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு பேர் சேர்த்து மதுரையிலேருந்து பன்னெண்டு பேர் டீம் ஆயிடுச்சு. பன்னெண்டு பேர் டீமு இது வரைக்கும் விசாரிக்கப்பட்டவங்க எண்ணிக்கை மட்டும் பொதுமக்கள், கடைக்காரங்க எல்லாமே வந்து முப்பத்தி ரெண்டு பேர். சேட்டலைட்டு மேலே போகுது இல்லையா, அதை வச்சு விஜய் பொதுக்கூட்டம் நடந்த இடத்த சேட்டலைட்டில் விஷுவல் பண்ணி அதை வந்து ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. சேட்டலைட் ஸ்கேனிங் மெத்தடில் ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் எப்போ வந்தார், ஏன் வந்தார், அவர் கூட எத்தனை பேர் வந்தாங்க, வரும்போது தான் நெரிசல் வந்ததா, வேற என்ன பிரச்சனை இருந்ததா அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று கூட திமுக உள்ள வந்து அங்கே சதி பண்ணனால தான் விஜய்க்கு வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுன்னு ஒரு ஆங்கிளில் கூட
அந்த கோணம் விசாரிக்கப்படவே இல்லை.
விச அந்த கோணமே இல்லை. அந்த கோணம் இல்லை, இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அங்கே.
ஓ, சிபிஐ அந்த கோணத்துல விசாரணை நடத்தவே இல்லை, அந்த கோணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை.
அந்த கோணத்தை பற்றி இது வரைக்கும் விசாரிக்கப்பட்டவங்க கிட்ட சிபிஐ கேட்கவே இல்லை. சிபிஐ விஜயை தான் டார்கெட் பண்ணி போயிட்டு
ஓ, விஜய் தரப்பில் தவறு இருக்குமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல சிபிஐ ரொம்ப மும்முரமாக இருக்கிறது.
ரொம்ப மும்முரமா இருக்கு. அப்ப அவங்க மும்முரமா இருக்கிறாங்கன்னா மாடு வாழை தூக்குது, மாடு வாழை தூக்குதுன்னா சாணி போட தான் வாழை தூக்கும். அதனால அவங்க வந்து கூட்டணிக்காக தான் வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயை வந்து நெருக்கி கொண்டு வர்றாங்க.
ஸோ விஜய் வந்து அவர்கள் தரப்புல அவங்களுக்கே தெரியாம ஒரு வலையில போய் இப்ப விழுந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இதை சிபிஐ தான் எங்களுக்கு விசாரணை நடத்தணும், தமிழ்நாடு காவல்துறையில இடம்பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அதுல இடம்பெறக்கூடாதுன்ற அளவுக்கு அவர் அவர்களினுடைய அந்த எண்ணம் அப்படின்றது இன்னைக்கு அவர்களுக்கு எதிராகவே மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
ஜட்ஜ்மெண்ட் வாங்க கம்ப்ளீட் ட்ராப்ல is in a trap.
ம் ம் ம்
அவர் வந்து அதுக்கு போவார், ரைட்டுங்களா?
ம்.
இப்போ அவர் அதுக்கு போனா கூட நமக்கு கிடைக்கிற கணக்கு பிரகாரம் ஃபைட் வந்து ஷார்ப்பா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க சார்,
ஓ, இப்ப விஜய் அதிமுக பாஜக இந்த கூட்டணி அமைந்தாலும் கூட திமுகவுக்கு எதிரான அந்த சண்டை ஷார்ப்பாகுமே தவிர திமுக தோற்காது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
தோக்க தோக்கிறதுக்கான விஷயம் இல்லை.
ஆ.
ஏன்னா விஜய் வந்து பாஜக எதிர்ப்பாளராக வந்து தன்னை ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு.
ம்.
இப்போ ஒரு கிறிஸ்டியன் கூட ஜோசப் விஜய் அப்படின்ற அடிப்படையில் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு அவர் தயாராக இருந்திருப்பார், ஒரு கிறிஸ்டியன். ஏன்னா கிறிஸ்தவர் வந்து முதலமைச்சர் ஆகுதுன்றது முதல் தடவை, ரைட்டா? அப்படி ஒருத்தர் முதலமைச்சர் ஆகுறாரு Joseph Vijay, V C Joseph Vijay தான். இன்கம் டேக்ஸ்ல கூட அவரோட அட்ரஸ் பேர் வந்து சி ஜோசப் விஜய் தான் அஃபிடவிட்ல. சி ஜோசப் விஜய் மூலமா போடலான்னு தயாராவார். ஆனா அவரு கூட பாஜக உள்ள வருதுன்னு தெரிஞ்சா அந்த கிறிஸ்தவர் ஓட்டு போட மாட்டார்.
ரைட்டா? விஜயுடைய பாஜக ஆதரவு நிலைக்கு அவர் போயிட்டு அதிமுகவையோ பாஜகவையோ ஆதரிச்சு அவர் ஒரு நிலை எடுப்பார்னா விஜயோட ஓட்டு பாதியா சரியும்,
நீங்க சொல்றது அப்படின்னு பார்த்தா நாலுல இருந்து ரெண்டா சரியுமா?
ரெண்டா சரியும், அவ்வளவுதான். ரெண்டா சரியும், கமல் மாதிரி.
ம்.
இவ்வளவுதான். இது வந்து ஃபுல்லா வந்து பூஸ்டட் ஸ்ட்ரென்த் தான்.
சரி, அப்படி போறதா இருந்தா என்ன சொல்லுவாரு? என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்றாருல பாஜகவை, என்ன சொல்லிட்டு அந்த கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு? வெளியில நம்மளுக்கு அப்பட்டமா தெரியும் விரட்டப்படுறார் அப்படின்ட்டு, அதை அவர் வெளில சொல்ல முடியாதுல்ல. என்ன காரணம் சொல்லுவார்? திமுகவை வீழ்த்த வேண்டும்,
ஆஹ்
அதற்காக நாங்கள் இப்போதைக்கு எங்களுடைய கொள்கையை ஓரம் கட்டிட்டு நாங்க இவங்களோட இணையறோம் அப்படின்றவாரா?
திமுக என் அப்புறம் பார்த்துக்கலாம், திமுக என்கிற தீய சக்தியை விரட்ட வேண்டும், அதற்காக இணையணும் அப்படின்னு.
ம் ம்
அதில் இன்னொன்று இன்னொரு கிளாஸும் அடி வாங்கும். விஜய் முதல்வர்ன்றதை ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது, ரைட்டா?
ம் ம் அதையும் அவர் விட்டு கொடுத்துட்டு தான் உள்ள போகணும்.
அதி அதிமுகவே வந்து டுவெண்ட்டி ஒன்னு சொல்றோம் இல்லைங்களா, இதுவே வந்து அதிமுகவுக்கு அந்த சவுத் சைடு ஓட்டுக்கள் இல்லாத நிலையில தான் அதிமுக.
ம் ம்
அதிமுக தன்னுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த் தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ்க்கு இருக்கும். அதிமுக ஃபுல் ஸ்ட்ரென்த்ல வேணா தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ்க்கு வரும், ஃபார்ட்டி கூட போயிருக்கு அதி அதிமுக சிங்கிளாலாம் ஜெயிக்கும் போது ஜெயலலிதா அப்படிலாம் போயிருக்கு. ஆனால் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல தான் நிற்குது. இதுக்கு வந்து இப்போ ஏடிஎம்கேல நடைபெற்ற ஸ்பிளிட் இருக்குல்ல, இது வந்து அதிமுகவை பெரிய அளவுக்கு பாதிக்கும்.
சரி, இப்போ தன்னுடைய முதல்வர் கனவை கூட விட்டு கொடுத்துட்டு அவர் உள்ள போவாரா?
அது எப்படி போவார்? அது எப்படி போவார்?
அப்போ அங்க என்ன ஏற்பாடு செய்யப்படும்? பாஜக மத்தியஸ்தம் பண்ணி எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் இடையில என்ன பேச்சுவார்த்தை நடத்தி என்ன மாதிரியான ஒரு டேர்ம்ஸ்க்கு அவங்களை கொண்டு வருவோம், கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
பாஜக அது வாய்ப்பு இருக்கிறதுன்றது வந்து எடப்பாடியை தூக்கி போட்டு ஏடிஎம்கே உடைச்சிட்டு செங்கோட்டையன் தான் இப்போ போயிருக்கார்ல, நான் வந்து பொதுச் செயலாளர், எடப்பாடி பழனிசாமி தற்காலிக பொதுச் செயலாளர், எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிருக்கார்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதிமுகவை உடைச்சிட்டு எடப்பாடியை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் வந்து விஜயோட சேர்ந்து யார் முதல்வர்ன்ற கேண்டிடேட்ன்றதை வந்து ஃபைனலைஸ் பண்ணாமல் மகாராஷ்டிரா பாணியில் ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி அவங்க வருவாங்க.
ம் ஜெயிச்சா அதுக்கு பிறகு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு.
அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
ஓகே, அதற்காக தான் முன்னேற்பாடுகள் தான் இதெல்லாம்.
அதுக்கான முன்னே
முன்னேற்பாடுல இப்ப சிபிஐ இருக்கு களத்துல, இன்னொரு பக்கம் அதிமுக தரப்புல இருந்து செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற நபர்கள் இருக்காங்க. இந்த புறத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஊடகவியலாளர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி கருத்தியலை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அப்படின்னு. சோ பல தளங்கள்ல பாஜக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது.
அது எப்பவுமே வேலை செய்யுது. கோலாகல சீனிவாசன்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சு பல வருஷமாச்சு. இவங்கெல்லாம் ரஜினி கிட்ட இருந்தவங்க. பாண்டே, கோலாகலா சீனிவாசு, மாரிதாஸ் மாரிதாஸ் அப்படியே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
அப்படியே ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. ம் ம்
இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழகா பேசுவாங்க.
ம்
அழகா பேசி ஒரு பொய்யை நிறுவ பார்ப்பாங்க.
ம்
நம்மள மாதிரி ஆட்களை வந்து ரொம்ப அழகா இவங்க அளவுக்கு அது அப்படி அது இப்படி அப்படி இப்படின்னு அந்த தொடர் வர்ணனைக்குள்ள நம்ம போக மாட்டோம். தொடர் வர்ணனைனா தொடர் தொடர்ந்து அடிக்கிறதா அடிக்கிறதா தான் இருக்கும் நம்மளுடைய வர்ணனையெல்லாம். அட்டாக் பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஏம் பண்ணி இது பண்ணி தான் பண்ணோம். இந்த கோ நாட்டியம் ஆடுறன வந்தேனே தந்தானே தானே தன்னே நன்னானே, அதான் பாண்டே. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனே தியாகி சர்வ விக்னோக சாந்தி. இது கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி. இது நம்ம இதுதான் ரெண்டு பிரச்சாரத்துக்கு இடையிலான வேறுபாடு. இவங்க ரஜினிக்கும் இதான் பண்ணாங்க, அதே விஷயங்களை பண்ணாங்க. இந்த பிஜேபியோட நெரேட்டிவ்ஸை தான் இவங்க வந்து செட் பண்ணுவாங்க. இவங்களை வியூ பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க யூடியூப்ல. இவங்களை வந்து வியூ பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. வச்சுக்கிட்டு அது ஒரு பெரிய நெரேட்டிவ் மாதிரி அது லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் வியூஸை வச்சுக்கிட்டு அதை வச்சு அவங்க செட் பண்ணுவாங்க. ஆனால் அது உண்மை அல்ல, அது பொய்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.